August 16 கோகுலஷ்டமி. கிருஷ்ணர் ஜாதகத்தை 2 நிமிடம் உத்து பார்த்து இந்த ஒரு வரி சொல்லுங்க. சாமானியரையும் சாதிக்க வைக்கும், 16 செல்வங்களும் ஐஸ்வர்யமும் தரும். அது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கோகுலஷ்டமி வரப்போகுது. இப்போ இந்த கிருஷ்ணர் ஜாதகத்தை ஒரு முறை நம்ம இப்படி பார்த்து ஒரு வரியை சொல்லி பூஜை அறையில் வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் முற்றிலுமாக நீங்கும். நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் அகலும். நமக்கு தீராத கடன் பிரச்சனை, நோய் எது இருந்தாலும் அகலும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்களுக்கு கண்ணன் எப்படி துணையாக இருந்து காப்பாற்றினானோ அப்படி நமக்கு இருக்கக்கூடிய ஜாதக தோஷங்களையும் இந்த கிருஷ்ணர் ஜாதகத்தை வச்சு நம்ம இப்படி வணங்கணும் அப்படின்னா அவர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு முன்னோர்களுடைய வாக்கு. அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட ஜாதகத்தை நம்ம எப்படி வைத்து வழிபடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். என்ன பகவானுக்கு கூட ஜாதகமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட சாஸ்திரம் தாங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது வேத சாஸ்திரத்தோட ஒரு அங்கம். இந்த வேத சாஸ்திரத்தை கொடுத்தது யாரு? பகவான். இந்த சாஸ்திரத்தை கொடுத்த பகவானே அதை தனக்கும் ஏற்றுக்கொள்கிறான் அப்படிங்கிறதுக்காக தான் தனக்கு ஒரு ஜாதகத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த பூமியில அவதரித்து அந்த செயலை முடித்து கொள்கிறான். சரி, நம்மளுடைய ஜாதகத்துக்கும் பகவானுடைய ஜாதகத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேறுபாடு இருக்கு. நம்மளுடைய ஜாதகம் நம்ம என்ன செஞ்சிருப்போமோ பூர்வ ஜென்மத்தில் இந்த பிறவியில் நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமைகளின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் அதற்குரிய பலனை தருவதற்காக அது விதிப்படி நிற்கிறது. ஆனால் பகவான் தன்னுடைய செயல்களை தானே தீர்மானித்து கொண்டு இந்த அவதாரத்தில் நான் இப்படி இருக்கணும், அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக நான் இப்படி இருந்து இந்த சாபத்தினால் என்னுடைய அவதாரமானது முடிவுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அவரே தீர்மானித்து கொண்டு அதற்கு துணையாக அந்த கிரகங்களை அவர் ஆணையிட்டு நிற்க வைக்கிறார். கிரகத்தோட வசத்துல நாம, பகவானோட வசத்துல கிரகங்கள். இதுதான் வேறுபாடு. சரி, இப்ப எப்படி இந்த ஜாதகத்தை நம்ம வழிபடுவது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கண்ணனோட ஜாதகத்தை பூஜை அறையில வைக்கலாம், அலுவலகத்துல வைக்கலாம், வியாபார தலங்கள்ல வைக்கலாம், தொழிற்சாலைகள்ல வைக்கலாம். இது மாதிரி எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். மறைமுக எதிரிகள் வீழ்வர், சூழ்ச்சிகள் தோற்று போகும், போட்டிகளில் வெற்றி கிடைக்கும், உங்களுக்கு தன லாபத்தோடு ஐஸ்வர்யங்கள் வந்து சேரும். ஜோதிடத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பாத்திரபாத மாதத்தில் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி நாளில் பிறந்தார். கிருஷ்ணரோட ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா வெவ்வேறு விதமான கருத்துக்கள் வந்து இருக்குது. பலவிதமான யூகங்கள் அடிப்படையில் நிறைய பேர் நிறைய ஜாதகத்தை வந்து எழுதி அவங்கவுங்க போடுறாங்க. இதில் எதை நம்புவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணனின் சரிதமாக சொல்லக்கூடிய ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து 10வது அத்தியாயத்தில் கண்ணனோட ஜாதகமாக தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. கிபி 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வடமொழி கவிஞர் சூர்தாசர் அப்படிங்கிறவர் கண்ணனோட ஜாதகம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய பாடல் வரிகளில் கொடுத்துருக்கிறாரு. துவாரகையில் உள்ள ஆலயத்திலும் கண்ணனோட ஜாதகமாக இதை தான் சொல்லியிருக்காங்க. அந்த கண்ணனோட ஜாதகம்தான் இது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அன்றைய தினம் அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதிகாலை 1:41 இரவு 11:13 வரையும் அஷ்டமி திதி இருக்குது. ராகுகாலம் பார்த்தீங்கன்னா 9 to 10:30, யமகண்டம் 1:30 to 3. இந்த நேரத்தில் வழிபாடுகளோ பரிகாரங்களோ எதுவும் செய்யாதீங்க. கிருஷ்ணரோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், புதன், சனி, ராகு இப்படி 5 கிரகங்கள் பலத்தோடையும் சூரியன், சுக்கிரன், குரு இந்த 3 கிரகங்கள் வந்து ஆட்சி பலத்துடன், கேது மட்டும் நீச்ச பலத்துடன் அமைந்திருப்பது கண்ணனோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான அம்சம். கேது ஒருவரை தவிர 8 கிரகங்களும் வலிமையாக அமர்ந்திருப்பது கோடியில ஒருத்தருக்கு தான் அமையுமா. இந்த ஜாதகத்தை பார்த்தாலே நமக்கு வந்து பல நல்ல பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லக்னம் ராசி ரெண்டுலையுமே சுக்கிரனோட அம்சத்தை பெற்றுள்ளதால காண்போரை மயக்கும் மாயவனாகவும், ஜென்ம லக்கணத்துல கேது இணையறதுனால தத்துவவாதியாகவும் கண்ணன் வந்து காட்சியளிக்கிறான். சரி, இப்போ இந்த ஜாதகத்தை எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம இரவு வேளையில பூஜை செய்யக்கூடிய வழக்கம் அதிகம் இருக்காது. சில விசேஷங்களுக்கு மட்டும்தான் இரவு வேளையில பூஜை செய்வோம். மகா சிவராத்திரி நாளில் இரவுல தான் வழிபடணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதே போல கிருஷ்ண ஜெயந்தி நாள்லையும் இரவுல தான் வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு ஞான நூல்கள் சொல்கிறது. ஏன்னா கிருஷ்ணனோட அவதாரம் வந்து நள்ளிரவுல தான். நம்ம இரவு நேரத்தில் பூஜை செய்யாட்டியும் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வீட்டு வாசல்ல கோகுலாஷ்டமி நாளில் கோலமிட்டு கோலத்தில் கண்ணனோட பாதத்தை வரைஞ்சி சின்ன சின்ன கால் வந்து பூஜை அறை நோக்கி வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம வரைஞ்சி கிருஷ்ணனோட படமோ விக்கிரகமோ இருந்தால் சந்தன குங்குமம் இட்டு மலர்கள் சாத்தி அதற்கு பிறகு உங்கள் வீட்டில் வந்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு இருக்கிறவங்க ஆளிலை கிருஷ்ணன் இருக்கிறார்ல, அவரோட படமோ விக்கிரகமோ வைத்து வழிபட்டு முறுக்கு, சீடை, அதிரசம் இதெல்லாம் வச்சு படைக்கலாம். எதுவும் படைக்க முடியல அப்படின்னா வெண்ணையாவது அட்லீஸ்ட் வச்சு தயிர் அன்றைய தினம் வந்து காலண்டரில் பார்த்தீங்கன்னா பரிகாரம் அப்படிங்கிறதுல இருக்கும். அதனால் மறக்காமல் கிருஷ்ணனுக்கு பிடித்த பொருட்கள்லையும் ஒன்று தயிர், பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் அன்றைய தினத்துக்கு தயிர். அதனால் தயிர் கட்டாயம் வைங்க. அதே போல் செல்வ வளம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவளை வந்து நிவேதனம் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா குசேலன் வந்து கண்ணனுக்கு அவளை காணிக்கையாக கொடுத்து தான் அவர் வந்து நல்ல செல்வ வளத்தோடு இருந்தார். அதனால் நம்மளும் அன்றைய தினம் அவள் கட்டாயம் நிவேதனம் செய்யணும். எதுவுமே இல்லை என்னிட்ட அப்படிங்கிறவங்க ஒரு பூவோ ஒரு பழமோ வச்சா கூட போதும். அவர் கிருஷ்ணனே அதை தானே சொல்கிறாரு, உள்ளன்போடு வைக்கக்கூடிய மலரோ பழமோ அதுவே எனக்கு போதும். அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு உத்திரணி நீரை சமர்ப்பித்தால் கூட அதை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாரு. எல்லாத்தையும் தாண்டி நம்ம பக்தியோட எதை சமர்ப்பித்தாலும் கிருஷ்ணர் வந்து மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டு நமக்கு நல்லாசி புரிவார். சரி, இப்போ இந்த படத்தை வந்து நீங்கள் அப்படியே மேலே தெரியறத, ஸ்க்ரீனில் தெரியறத அப்படியே பார்த்து கொண்டு நான் சொல்லக்கூடிய வரியை நீங்கள் சொல்லலாம். இல்லை அப்படின்னா ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துக்கொண்டு இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் வச்சிட்டு அதை பார்த்து கொண்டு நீங்கள் இந்த வரியை சொல்லலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய சரணம் மமக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய சரணம் மமக. இந்த ஒரு வரியை நீங்கள் தொடர்ந்து 108 முறை இந்த படத்தை பார்த்து கொண்டு நீங்கள் சொல்லுங்க. இதை சொல்லுவதனால சாமானியரை கூட சாதிக்க வைக்கக்கூடிய ஜாதகமானது இது. 16 செல்வங்களும் ஐஸ்வர்யமும் உங்களை தேடி கட்டாயம் வந்து சேரும். கிருஷ்ணரை நீங்கள் வந்து இந்த நாளில் வழிபட்டாலும் உள்ளன்போடு பயபக்தியோடு சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா அவர் வந்து இந்த கிரகங்களோட விளையாட்டு எதுவும் நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காத மாதிரி இருந்து நம்மளை காப்பாற்றுவார். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.